கடவுள் நம்மளை படைச்சிருக்காருன்னா நாம் எப்பொழுதுமே கொடுக்கும் நிலையில் இருக்கிறோமா? நம்மக்கிட்ட எப்பொழுதுமே அன்பும் கருணையும் இருக்கா? நாம் நினச்சிட்ருக்கோம், நம்ம கையில் ஒரு நூறுரூபா இருந்தால் ஒரு பத்து ரூபாயை அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறப்ப, தர்மம் பண்ணுறப்ப அது நமக்கு மாபெரும் புண்ணியம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். நாம் வந்து அன்றாடம் சாப்பிட்டுட்ருக்கோம். என்றைக்கோது ஒரு நாள் நாம் அன்னதானம் பண்ணுறப்ப நமக்கு அது மிக மாபெரும் புண்ணியம் சேர்க்குது. தான தர்மமெல்லாம் இப்படி தான் நட நடக்கணும் அப்படின்னு சொல்லி நாம்பளாவே வந்து புரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் கடவுள் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறது கொடுக்கும் நிலையை மட்டுமே. நாம் எப்பொழுதுமே தானமும் தர்மமும் பண்ணுற நிலையில் இருக்கணும். நம்ம சுற்றி இருக்க அத்தனை உயிரின உயிரினங்களுக்கும் அத்தனை ஜீவராசிகளுக்கும் நமக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் உயிருள்ள பொருள் எது இருக்கோ அது அத்தனைக்கும் அன் அன்பாகவும் கருணையாலும் நிரப்ப வேண்டும். நம்ம கையில் இருக்கிறத அத்தனையுமே நம்ம கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கணுங்க. இந்த அன்னதானம் பண்ணுறது, நம்ம தர்மம் பண்ணுறது, தானம் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். சூட்சமமாக நமக்கு உணர்த்துறாங்க, இந்த நிலையிலேயே நம்ம எப்பொழுதும் இருக்கணும்னு. ஆனால் நம்ம வாரத்தில் ஒரு தடவையோ மாதத்தில் ஒரு முறையோ நம்ம வந்து தான தர்மம் பண்ணிட்டு இதனால் நம்ம கர்ம வினை மொத்தமும் அழி நீங்கிடும், நம்மளை விட்டு நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்ல நிலைமைக்கு வரும் அப்படின்னு நம்ம நினச்சிக்க கூடாது. அஃப்கோர்ஸ் நீங்கள் பண்ணுற தானமும் தர்மமும் நமக்கு நல்லது தான், நம்மளுக்கு புண்ணியம் சேர்க்கக்கூடியது தான். ஆனால் கடவுள் நம்மக்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருக்காருன்னா அது வந்து ரொம்ப உயர்ந்ததாக இருக்கும் இல்லைங்களா? கடவுளுக்கு நம்ம தகுதி வாய்ந்தவங்களாக இருக்கணும். நமக்கு ந கடவுள்கிட்டேருந்து டைரெக்டாக பலன்கள் கிடைக்கணும், நம்மளுக்கு வேண்டியதெல்லாம் நிறைவேறணும். நாம் இப்போ கடவுள் நமக்கு டீச்சர்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு பத்து மார்க் வாங்கினா நல்லதா, இல்லை பார்டர் பாஸ் வாங்கினா நல்லதா, இல்லை நம்ம ஒரு அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டாக இருக்கணுங்களா? நூற்றுக்கு நூறு மார்க் கடவுள்கிட்ட நம்ம வாங்கினா அப்போ கடவுள் அதுக்கு ரிவார்ட்ஸாக எவ்வளோ அள்ளி கொடுப்பாங்க. சரி, ஆகவே தான தர்மம் என்பது நாம் மாதத்தில் ஒரு முறை பண்ணுறதோ, கையில் ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குங்கிறதுனால நூறுரூபாவை அள்ளி கொடுக்கறதோ, நம்ம என்றைக்கோது ஒரு நாள் அன்னதானம் பண்ணுறதோ கிடையாதுங்க. அதெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் உணர்த்த சூட்சமமாக உணர்த்தப்படுற எக்ஸாம்பிள்ஸ் மட்டும்தான். ஆனால் கடவுள்கிட்ட இருந்து நம்மளுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கணும், நாம் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கவங்களாம் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைங்கள்லாம் நல்லா வரணும் அப்படின்னா நாம் அதுக்கு குழந்தைங்களுக்கு உதாரணமாக அன்பாகவும் கருணையாகவும் சுற்றி உள்ள ஜீவராசிகள் அனைத்துக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் கருணை உள்ளத்தோடு இருக்கணுங்க.